All welcome back to our channel. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே நம்ம நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஸ்வீட் என்னென்னு கேட்டிங்கன்னா பிரெட் அல்வா தான். அதுக்கு 7 பிரெட் எடுத்துருக்கிறேன். அப்புறம் அரை கப் அளவுக்கு சுகர், அதாவது 100 கிராம் அளவுக்கு. அப்புறம் ஒரு 200 ml பால், நெய், முந்திரி, பாதாம், இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ப்ரெட்டை வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில். நார்மலாக பிரெட் அல்வா செய்யும்போது நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா சைடில் இருக்கிற ப்ரௌன் கலரை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நல்லா வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுவாங்க. ரெண்டுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம அது எதுவுமே பண்ணலை, டைரெக்டாகவே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். 7 ப்ரெட்டுமே இதே மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்துட்டு இடையில தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நெய் சூடானதும் நல்லா வந்துட்டு நம்ம முந்திரி இருக்குல்ல, அதை நல்லா பொன்னிறமாக வறுக்க போகிறோம். பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாதாம் இருக்குல்ல, அதையுமே வறுத்தெடுக்க போகிறோம். பாதாம் வந்து இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 பாதாம் எடுத்துருக்கிறேன். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சுருந்தோம். நெய் அதுலேயே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 ஏலக்காய், பாதாம் வந்து நான் அவ்வளோத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு தேவைன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க அல்வா கிண்டும் போது போடணும்னா. பட் நான் இப்போ அதை அவ்வளோத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரியில் வந்து பகுதி தான் ஆட் பண்ணியிருக்கேன். பகுதி வந்துட்டு அல்வா கிண்டும் போது போடுறதுக்காக அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா ஃபைனாக திரிச்சுக்கணும். எவ்வளோ திரிக்க முடியுதோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி நம்ம திரித்து அதோட ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டுமே இன்னும் தூக்கலாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ப்ரெட்டை வந்துட்டு கடாயில் இருக்கிற அந்த நெய்யில் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். நெய் காணலைன்னா இடையில இடையில சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு முதல்ல ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருந்தோம். அதில் தான் முந்திரி பாதாம்லாம் வறுத்தோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன், மொத்தமாக 5 ஸ்பூன் இது வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த நெய் வந்துட்டு நம்ம இடையில சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வரும். இது எல்லாமே வறுக்கும் போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ப்ரெட்டு வந்துட்டு நல்லா க்ரன்ச்சியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். நம்மளுடைய அல்வா பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணமே மெயின் ஃபஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வறுக்கிறது தான். நெய்லேயே வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நெய்யை இடையில ஆட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நம்ம வறுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூள் தூளாக வரும். அதை நீங்கள் மைண்ட் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி எல்லாமே ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் 200 ml பால் வந்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். அதை தான் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். பாலோட நல்லா கட்டி விடாமல் இப்படி நம்ம இது பண்ணும்போது அதில் நல்லா ஊறி போய் நல்லாவே அது தன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே உடஞ்சிரும்.
இப்போ வந்துட்டு சுகரை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து 100 கிராம் தான். அப்புறம் நம்ம பவுடராக பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பாதாம் முந்திரி ஏலக்காய் மிக்ஸ் அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கிறோம். சுகர் வந்து உங்களுடைய ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 100 கிராம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் ப்ரெட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும், இதுவும் ஸ்வீட்டு ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டாங்கிறதுக்காக. நீங்கள் ஸ்வீட் நிறைய சாப்பிடுவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நிறைய இனிப்பாக இருக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வறுத்து வச்சுருந்த முந்திரியையுமே ஆட் பண்ணிக்கியாச்சு. எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஒரே டைரக்ஷனில் கிண்டுங்க. கிண்டும் போது இடையில நெய் சேர்த்துக்கோங்க, இன்கேஸ் பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா. நெய் முதலையே ஆட் பண்ணிட்டோம்னா அதோடைய கொஞ்சம் நேரம் ஆகும்போது தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி ஃபுல்லாமே வெளியேற்றிடும். அதனால தான் நம்மளுடைய அல்வா ரெடி ஆகிட்டான்னு பார்க்குறதுக்கு ஓரங்கள் எல்லாம் பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி ஒட்டாமல் வெளியே வந்து நெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்துருச்சுனாலே அல்வா ரெடின்னு அர்த்தங்க. அப்படியே சூடான சுவையான அல்வா ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும், இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.